இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மிதுனம் ராசி நண்பர்களே. புதன் என்கிற இந்த புத்தியின் அடிப்படையில் அமைந்த உங்களுடைய ராசி உங்கள் மனதிலே பலவிதமான எண்ண ஓட்டங்களை தருவதாக அமைகிறது. நார்மலாகவே நீங்கள் எல்லாரோட ஃப்ரெண்டாக ஸ்மைல் ஃபேஸோட எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பர். இதனாலே சில சிக்கல்களும் உண்டு. நண்பர்கள் ஜாஸ்தியாகும்போது அவங்க டியூனுக்கு நீங்கள் தலையசைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதும், உங்களை உங்களை தனித்துவத்தை விட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதனால சில சிக்கல்களை நீங்கள் சமாளித்து கொண்டு இருக்கிறீர்கள். என்ன என்னால் இருக்க முடியல சார், நான் நானாகவே இருக்க முடியல சார் அப்படிங்கிறது தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தினால் வரக்கூடிய செயல்கள் சோர்வையும் அசதியும் கொடுப்பதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து மகர ராசியிலே அமர்கிறார். சூரியனுடன் சேரும்போது அஸ்தங்கம் என்கிற விஷயம் நடக்கிறது. அஷ்டமம் என்கிற எட்டாம் இடத்திலே அமர்வதனாலே மனதிலே தேவையில்லாமல் குழப்பங்கள், அந்த குழப்பங்களினால் வரக்கூடிய லாபங்களுக்கு உங்களுடைய மனது ஒத்து போவதில்லை. அஷ்டமத்திலே சூரிய பகவான் உட்கார்றதுனாலே உடல் அசதி நிறைய இருக்கும். அச்சு போட்டால் மாதிரி இருக்குது சார், வெளியில் அலைஞ்சிட்டு வந்தேன் அப்படின்னு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. இப்போது உங்களுடைய லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால், அஸ்வினி நட்சத்திரத்திலே நமக்கு சந்திர பகவான் பிரயாணிக்கக்கூடிய முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமையும், வெற்றிகளை கொடுக்கும். அதன் பின்னே கொஞ்சம் தன விரயத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் உண்டு அப்படிங்கிறதும், உங்கள் ராசிக்குள்ளர சந்திர பகவான் உள்ளே வரக்கூடிய இந்த வியாழன் வெள்ளி காலங்களிலே உங்கள் ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதுவும் முக்கியமாக குருவுடன் சேர்கிற சந்திரன் என்கிறதுனாலே சில விஷயங்களிலே டைரெக்டாக உங்களை இன்சல்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குழப்பங்களை நீங்கள் புரிந்து கொண்டு அமைதியாக இருப்பது நல்லது அப்படிங்கிறதும், இந்த வாரத்திலே குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் காலங்களிலே குழப்பத்தை தீர்ப்பதற்கு அப்படிங்கிறதுனால வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஜெய ஏகாதசி என்கிற ஏகாதசி முப்பதாம் தேதி இருக்குது. அன்றைய நாளிலே அவசியம் விஷ்ணு பகவானை வழிபடுங்கள்.
நல்ல துளசி மாலையை ஒரு ஆள் உயரத்துக்கு வாங்கிட்டு போய் சுவாமிக்கு சாத்தி அவரிடம் பிரார்த்தனை செய்யும்போது உங்கள் மனதிலே வெற்றிகளை இலக்காக்கி கொள்ள முடியும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொஞ்சம் நல்லா காலையில் சாயங்காலம் ரெண்டு நாள் நேரமும் பாராயணம் செய்யுங்கள். இல்லை கேசட்லையான போட்டுட்டு கேளுங்க. அப்படி கேட்க கேட்க அந்த ஆயிரம் நாமத்தின் வழியிலாலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தெளிவான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். அந்த தெளிவான சிந்தனை வாழ்க்கையில் இதை பண்ணணும், இதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு உங்களை கொண்டு வந்து இருக்கும். அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஏழு அஞ்சு இதுதான் அதிர்ஷ்ட எண். ஐந்து அப்படிங்கிறது ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லுவோம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய எண். இந்த ஐந்தை உங்களை நோக்கி போகக்கூடிய உங்களுடைய வெற்றியின் இலக்கான தொழில் உங்களுக்கு அழகாக அமைவதற்கு இந்த எண்கள் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். எங்கெல்லாம் சிக்கல் இருக்கோ அப்போல்லாம் இந்த நேரத்தை இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து விதமான கதவுகளையும் திறப்பதற்கான திறவுகோல் உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு இந்த வாரம் இனிமையான நல்ல புரிதலான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே. அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரம் என்கிற நட்சத்திரம் வரைக்கும் வரக்கூடிய சந்திர பகவானின் செய்கைகள் இந்த வாரத்திலே நிகழ இருக்கிறது. அப்படி வரும்போது உங்களுடைய ராசியின் உள்ளே வரக்கூடிய சந்திர பகவானாக இருக்கக்கூடியவர் உங்கள் மனதிலே பலவிதமான எண்ண ஓட்டங்களை கொண்டு வருவார். நார்மலாகவே உங்களுக்கு பலரையும் அழகாக ஜட்ஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உங்களுடைய தீர்ப்பு எப்பவுமே கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் எப்படியும் பல கோணத்திலே திங்க் பண்ணக்கூடிய ஆசாமி. காயின் ரெண்டு பக்கம் தெரிகிற மாதிரி உங்களுக்கு ஒருத்தரை பார்த்த உடனே அவருடைய நெகட்டிவும் பாசிட்டிவும் புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. அதுவே ஒரு நிர்வாக திறமை. அந்த திறமை உங்கள்கிட்ட திறம்பட இருப்பதனாலே உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமாற்றுவதற்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் பாசத்தின் போராட்டத்தில் ஏமாந்து போவது உண்டு. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏழாம் இடம் என்கிற கலத்திரஸ்தானத்திற்குள்ளரே கேந்திரஸ்தானமான இந்த இடத்துல மகர ராசிக்குள்ள சூரியன், சுக்கிரன், செவ்வாய் என்ன புதன் என்கிற இந்த கிரகங்களின் சேர்க்கைகள் அமைய இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சில அலைச்சல்களையும் சில மாற்றங்களையும் தரும். சுகங்கள் உண்டாகக்கூடிய இந்த காலகட்டங்கள் பயத்தையும் தொழிலிலே கலகத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும், சில விஷயங்களிலே உடம்பு முடியாத போகிறது, ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே உண்டு. கொஞ்சம் பயப்படாமல் அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள்.
உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அவர் விரயத்தை கொடுப்பார். முக்கியமாக ஆரோக்கிய குறைபாட்டினால் வரக்கூடிய இந்த விரயங்கள் உண்டு. அதனால் கொஞ்சம் பதவிசாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத இன்னும் எம்பசைஸ் பண்ணி இண்டிகேட் பண்ணிடுறேன். நிறைய பயணங்கள்லாம் உண்டாகும். இங்கே அங்கே அலைச்சல், கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போகக்கூடியது, இல்லை உள்ளூர்லேயே கொஞ்சம் அதிகப்படியான நாட்கள் தங்கிவிட்டு வரக்கூடிய பயணங்கள். இந்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலே மறைவு அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். பணம் அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் உண்டு. இரண்டாம் இடத்துல கேது இருப்பதனாலே ஆரோக்கிய குறைபாடினால் வரக்கூடிய மருத்துவ செலவுகள் நீங்கள் தவிர்க்க முடியாத அமையும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ராசியினுடைய ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். அது ஒரு திரிகோணஸ்தானம். அங்கிருந்து தன்னுடைய பார்வையை உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்தின் மேலே பதிக்கிறார். அதனால் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவதற்கான வாய்ப்புகளும் அவர்கள் மூலியமாக வரக்கூடிய லாபங்களும் உங்களை வந்து சேரும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக வரும் அப்படிங்கிறத வைத்துக்கொள்ளுங்கள். சண்டை சச்சரவு வம்பு வழக்குகளிலே சாதகமான பலன்கள் வருவதனாலே மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்ட எண்ணாக ஆறு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆறு என்கிறது கொடுத்த பணத்தை திரும்ப வருவதற்கான முயற்சிகளை செய்யும் போதும், ஏழு என்பது தொழிலிலே வெற்றியை கொண்டு வருவதற்கான வழிகளை செய்வதற்கும் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் முப்பதாம் தேதி அன்று ஜெய ஏகாதசி என்கிற பீஷ்ம ஏகாதசி அன்று அவசியம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ய கேட்பதும் ரொம்ப நல்லது. அதை கேட்பதனாலே உங்கள் மனதில் அமைதி கிடைப்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கையிலே என்ன காரியம் செய்கிறோமோ அதில் வெற்றி என்கிற இலக்கை அடைவதற்கு வழி, மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வழி இதை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அதனால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.